Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா என்ன, கோகுலாஷ்டமி அப்படின்னா என்ன, நம்ம என்னைக்கு வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாட்டு முறைகள் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படின்றது ஆவணி மாசத்துல கொண்டாடப்படுற மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு நாளுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை குழந்தையா நினைச்சு நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்மளுடைய வீட்டுல மகிழ்ச்சி நிலவும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி இது ரெண்டுமே கொண்டாடுற முறைகளை பத்தி ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாள்ல எப்படி நாம வழிபாடு செய்யணும், எந்தெந்த பொருட்களை நெய்வேத்தியமா படைச்சு வழிபட்டா கண்ணனோட அருளை பரிபூர்ணமா நம்மளால பெற முடியும் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாங்க. கிருஷ்ணரோட அவதாரத்தை போற்றி வழிபடுற திருநாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தன்னுடைய பக்தர்களையும் உலக உயிர்களையும் காப்பதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலும் மகாவிஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அவருடைய தசாவதாரங்களை ஒன்பதாவது அவதாரமாக இருக்கிறது தான் கிருஷ்ண அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுவதோடு மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தெய்வ நிலைக்கு உயர்த்தி கொண்டு இறைவனை அடையும் வழியையும் மனிதர்கள் தங்களுடைய கர்ம வினைகளால ஏற்படும் துன்பங்களிலிருந்து வழிபடவும் வழிகாட்டும் பகவத்கீதையை உலகிற்கு அருளுவதற்காக எடுக்கப்பட்டதுதான் கண்ணன் அவதாரங்க. கண்ணன் அவதரித்தது அப்படின்னு பார்த்தா ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்ல அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாத தேய்பிறையில அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருமா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப ரொம்ப அரிதாதாங்க அமையும். இதனால தேதிகளோட மாறுபாடு காரணமாக எந்த நாள்ல நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணும் அப்படின்ற குழப்பம் வருஷந்தோறும் ஏற்படுறது உண்டுங்க. அதே போல கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்லாம் ஸ்ரீ ஜெயந்தி இது ரெண்டுமே ஒன்னா இல்லைன்னா வேற வேறையா, ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்ற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குங்க. இதற்கான விளக்கத்தையும் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாள்ல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, கௌலி சொல்லுது பாத்தீங்களா, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஆடி மாசத்தோட கடைசி நாள்ல வரும் அஷ்டமியை தான் கோகுலாஷ்டமி அப்படின்னும், செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கேலண்டர்ல போட்டிருக்கிறாங்க. இதுல எதை நாம கொண்டாடணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி இது ரெண்டுமே ஒண்ணு இல்லைங்க, வேறு வேறு. அதாவது அஷ்டமி திதியை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவது கோகுலாஷ்டமி ஆகும். இது வந்து சில ஆண்டுகள் ஆவணி மாசத்துல வரும், சில ஆண்டுகள் ஆடி மாசத்துல வரும். அதே போல ஆவணி மாசம் மற்றும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வரும் நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. பொதுவாக பிறந்த நாளை நாம நட்சத்திர அடிப்படையில தான் கொண்டாடுறது வழக்கங்க. அந்த வகையில கிருஷ்ணர் அவதரித்த நாளான கிருஷ்ண ஜெயந்தி செப்டம்பர் பதினாலாம் தேதி தான் கொண்டாடணுங்க. உங்க பகுதியில இருக்கிற கிருஷ்ணர் கோவில்ல திதி நட்சத்திரம் எதை அடிப்படையா வச்சு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை நாம செய்யலாங்க. கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும், கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறவங்க செப்டம்பர் பதினாலாம் தேதியும் கொண்டாடணுங்க. செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆவணி மாசம் தேய்பிறை அஷ்டமி, ரோஹிணி நட்சத்திரம் இது மூணுமே சேர்ந்து வருது. இதனால செப்டம்பர் பதினாலாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பஞ்சராத்திர ஜெயந்தியும் கொண்டாடப்பட இருக்குங்க. கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலே எழுந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிருஷ்ணரோட படம் இருக்கு, சிலை இருக்கு அப்படின்னா அதை அழகா அலங்காரம் பண்ணி வீட்டு வாசல்ல இருந்து நம்ம நிலவாசல்ல கோலம் போடுவோம் பாத்தீங்களா, அதுல இருந்து கிருஷ்ணரோட பாதத்தை வரைஞ்சி கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, தட்டை நம்மளால என்னெல்லாம் பலகாரங்கள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நைவேத்தியமா படைச்சு வழிபாடலாம். எதுவுமே முடியாதவங்க எளிமையா அவல், சர்க்கரை, கற்கண்டு, பழங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். வரலட்சுமி நோம்புக்கு கலசத்துல அரிசி வச்சு வழிபாடு செஞ்சவங்க அந்த அரிசியை வச்சு பலகாரங்கள் செய்தும் படைக்கலாங்க. அன்றைய தினம் கண்ணனை போற்றி பாடி வழிபாடு செய்ய வேணும். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கண்ணனுக்கு வந்து பால் சம் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பால், தயிர், மோர், வெண்ணெய் இந்த அஞ்சு பொருட்களை கிருஷ்ணருக்கு படைத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கோகுலாஷ்டமி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி இந்த பண்டிகை வந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாம எல்லாருமே எல்லா மதத்தினரும் சந்தோஷமா கொண்டாடுற ஒரு பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். இதை ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நேத்து வந்து நான் வெளியே போகும்போது பார்த்ததுங்க, ஒரு முஸ்லீம் லேடி, அவங்க வந்து புர்கா போட்டிருப்பாங்க. கெவுலி வந்து இந்த வீடியோ சொல்லும் போது ரெண்டு தடவை சொல்லிடுச்சுங்க. உண்மையிலே இது ஒரு விசேஷமான பண்டிகை தாங்க. மற்ற பண்டிகை எல்லாம் கூட கொஞ்சம் வந்து வேறுபாடு பார்ப்பாங்க. ஆனா இந்த பண்டிகைக்கு அவங்க ரெண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. பெண் குழந்தைக்கு வந்து ராதை வேஷமும் ஆண் குழந்தைக்கு வந்து கிருஷ்ணர் வேஷமும் போட்டுட்டு அழகா வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்ததுங்க. அப்படியே எனக்கு மனசெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா நிறைவா இருந்தது. மத்த எந்த பண்டிகையிலும் இந்த அளவுக்கு நம்ம ஒண்ணு சேருவோமா அப்படின்னா ஒண்ணு சேர முடியாது. ஆனா இந்த பண்டிகையில எந்த வித ஜாதி மத வேறுபாடும் இல்லாம அழகா கண்ணன், எத்தனை கண்ணன்கள் எத்தனை ராதைகள் அழகா அந்த ஸ்கூல்ல பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்ததுங்க. கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்க வீட்டுல யாரெல்லாம் கிருஷ்ண ஜெயந்திக்கு அழகா வந்து உங்க பிள்ளைகளை அலங்காரம் பண்ணுவீங்க, ராதையா கிருஷ்ணா கிருஷ்ணனா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அந்த மாதிரி அலங்காரம் பண்றதுக்கு. நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைங்கள் எதுவும் கிடையாது, எல்லாம் வளர்ந்த பிள்ளைகள் தான் இருக்குங்க. பக்கத்துல அக்கத்துல யாராவது அந்த மாதிரி அலங்காரம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாருமே இங்க பண்ணலைங்க. எனக்கு நான் பழைய வீட்டுல இருக்கும்போது அங்க பண்ணி பார்த்துருக்கிறேன், பட் இங்க யாருமே பண்ணல.
அது கொஞ்சம் சின்ன வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அந்த வருத்தத்தெல்லாம் நான் வந்து ஸ்கூலில் போகும்போது பார்த்ததும் போது நிறைய கண்ணன்கள், நிறைய ராதைகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. இந்த கோகுலாஷ்டமி வழிபாட்டு நேரம் எப்படி வழிபாடு செய்யலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்குங்க. பாரம்பரியம் பாரம்பரியமா வழிபாடு செய்யறவங்க இருப்பாங்க, இல்ல சிம்பிளா வழிபாடு செய்யறவங்களும் இருப்பாங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க காலையில பத்தரை மணி முதல் தொடங்கி பதினொன்னு இருபது மணி வரையிலான நேரத்துல வழிபாடு செய்யலாம். அப்படி காலையில வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு வழிபாடு செய்யலாங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னா ஆடி கிருத்திகைங்க. ஆகஸ்ட் பதினாறு ஆடி மாசத்தோட கடைசி நாள் கோகுலாஷ்டமி மற்றும் ஆடி கிருத்திகையும் சேர்ந்து வர்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளும் கண்ண பகவானோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குங்க. ரெண்டு பேருமே குழந்தை வரம் தரும் தெய்வங்கள் அப்படின்றதுனால இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குழந்தைக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க இந்த நாள்ல வீட்டுக்கு புதுசா குழந்தை கிருஷ்ணரோட சிலையை வாங்கிட்டு வச்சு வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. கோகுலாஷ்டமி அன்னைக்கு நிறைய கடைகள்ல குட்டி குட்டி மண்ணால செஞ்ச சிலைகள் வந்து விற்பாங்க. அதுல குழந்தை சிலையா இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த கண்ணனே நமக்கு வந்து குழந்தையா பிறப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை நிறைய பேருக்கு பிறந்தும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்களை பத்தி ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள். குறிப்பா வந்து குழந்தை வரத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா முருகப்பெருமான் குழந்தை வரம் தர ஒரு தெய்வம், அதே போல வந்து கண்ணன் குழந்தை வரம் தரும் ஒரு தெய்வம். ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல வந்திருக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் சனிக்கிழமையோட வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. குழந்தை வரத்திற்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதமா இருந்து சாயந்தரம் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நைவேத்தியமா வச்ச பொருட்களை வந்து சாப்பிடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பா விரதம் இருங்க. ஏன்னா அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, தினமுமே வயிற்றுக்கு நம்ம வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு ரெஸ்ட் கொடுத்து ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா வயிறு நமக்கு கிளீன் ஆகுங்க. நமக்கு ஏதாவது உள்ள பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து ஃபாஸ்டிங் இருக்க சொல்றாங்க. அந்த மாதிரி இருங்க ரெண்டு பேரும். கண்டிப்பா முருகப்பெருமானோ இல்ல அந்த கண்ணனோ கூட வந்து உங்களுக்கு குழந்தைய அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க இன்னைக்கு பாதம் போட்டு கோலம் போடுறீங்க, கையினால பாதம் போடுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்க குழந்தை கால்னால பாதம் போடுற அந்த வாய்ப்பு கூட அமையுங்க. நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கு. நம்பிக்கையோட செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வந்து வீடியோல கிருஷ்ண ஜெயந்தி என்ன என்ன, கோகுலாஷ்டமி என்ன என்ன, எப்படி எளிமையா வீட்டுல வழிபாடு செய்யலாம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. கண்ணனோட முகமும் சரி, முருகப்பெருமானோட முகமும் சரி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கும். ரெண்டு பேருமே அழகுல ஒருத்தருக்கு ஒருத்தர் இழைச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள்ல நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு கண்ணன் வேஷமோ ராதை வேஷமோ போடும்போது அந்த கண்ணனும் அந்த ராதையுமே நம்ம குழந்தைகள் வடிவுல வந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அக்கம் பக்கத்துல குழந்தைகள் இருந்தா அவங்கள கூப்பிட்டு நெய்வேத்தியமா வச்ச பொருட்களை கொடுக்கறதன் மூலம் அந்த கண்ணனே வந்து அந்த ராதையே வந்து நம்மளுடைய பூஜையை ஏற்றுக்கிட்டு அந்த பிரசாதத்தை அவங்க சாப்பிட்டா மாதிரியான ஒரு அர்த்தங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதையும் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னைக்கு வீடியோவில் பேசும்போதே ரெண்டு தரம் எனக்கு கவுளி சத்தம் போட்டு, அதுவும் குறிப்பாக நம்ம எந்த விஷயத்த நம்ம அழுத்தி சொல்கிறோமோ அந்த இடத்துல சத்தம் போட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த மாதிரி எல்லா வீடியோஸ்லையும் எனக்கு கிடைக்காது. ஒரு சில விஷயங்கள் பேசும்போது கரெக்டாக எந்த விஷயத்த நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோமோ அந்த இடத்துல கவுளி சத்தம் போடும். நீங்களும் நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.